இப்ப நம்ம யாரை பத்தி பேச போறோம்னா, இந்த வடிவேலு வடிவேலுன்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவனை பத்தி தான் பேச போறோம். அவன் மிகப்பெரிய ஒரு கலைஞன் தான். அதுல எந்த வித கடைசி வரைக்கும் நீ போ, அவ்வளவுதான். உன்னை சொல்லி சொல்லி நாமத்திர இல்ல ஊர்ல உள்ள எல்லாருமே உன்னை வையதான் ஆரம்பிக்கிறாங்க. உன்னை கடைசியில பாரு, ட்ரம்ஸ் சிவமணி கூட உன்னை அவ்வளவு கேவலமா பேசிட்டு போயிட்டாப்ல. எல்லாருக்கும் இப்பதான் தெரியுது vijayakanth நல்லவர், வடிவேலு கெட்டவர்ன்றது இப்பதான் மனசுல கொண்டு வராங்க. அதே மாதிரி இந்த பொதுமக்கள்கிட்டையும் கேட்டுக்கிறேன், ஏன் இந்த தலை தலைன்னு ஒருத்தனை சுத்திட்டு திரியானே ஊருக்குள்ள, அவனை எங்கேயா பாத்தீங்களா சொல்லுங்க பார்ப்போம். அவனும் ஒரு நல்ல மனுஷனா சொல்லுங்க பார்ப்போம். நல்லதுக்கு வந்தாலும் வரலாட்டியும் சரி, ஒரு கெட்டதுக்கு இன்னும் பாரியில துபாயில அலைஞ்சிட்டு இருக்கான். captain எவ்வளவு பெரிய மனுஷன், captain ஓட தலை பெரிய ஆளா? இப்பயே போட்டி போடுங்க. நீ ஃபேன்ஸ்ல பெரிய ஆளாலும் சரி, பணத்துல பெரிய ஆளும் சரி, எல்லாத்துலயும் பெரிய ஆளானா, குணத்துல பெரிய ஆளு captain ஒருவர் தான்டா. மக்களுக்கு ஒரு ஆளு, captain ஒரு ஆளு தான். அவர் இறந்ததுக்கு உலகமே அழுதுகிட்டு இருக்கு. உலகமே தமிழ்நாட்டுல இருந்து இலங்கையை தாண்டி எல்லாரும் வந்து captain ஐ பார்த்துட்டு இருக்காங்க. உன்னையால ஒரு அறிக்கை விட தெரியாதா? கேட்டானா தலை தலைன்னு இருக்க. ஒரு மக்களை மதிக்க தெரியாது, நீ எதுக்கு தலையா இருந்து என்ன பண்ண? நீ கடைசி வரைக்கும் வாழாதான் இருக்க போற. ஒரு அறிக்கை விட்டு ஒரு captain நான் வர முடியல, ஷூட்டிங்ல இருக்கேன், குழந்தை பிறந்தநாள் இருக்கு, மன்னிச்சுக்கோன்னு அறிக்கை விட்டா கூட நாங்க ஏத்துக்கிடுவோம். நீ அந்த அறிக்கையும் கூடாது, நீயும் வடிவேலும் ஒண்ணுதான். கடைசியில நீங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், கடைசி காலகட்டத்துல மக்கள் யாரும் உங்களை மதிக்க மாட்டாங்க. நீங்க சினிமா ஒரு பிசினஸா மதிக்கிறீங்க, ஆனா மக்கள் வந்து உங்களை ஒரு தெய்வமா உங்க ஃபேன்ஸை மதிக்கிறாங்க பாருங்க. அந்த முட்டாள் பைலட்ட சொன்னாதான் திருந்துவாங்க. அதனால உனக்கும் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நீயும் வடிவேலும் அஜித்தும் ஒரே நிலைமை தான். மிச்சப்படி இந்த நடிகர் சங்கம் நடிகர் சங்கம்னு இருக்காங்க. ஏன்டா நடிகர் சங்கம் உங்களுக்கு திருப்பி கேட்டுக்கிறேன். அன்னைக்கு நடிகர் சங்கம் அன்னைக்கு விஷால் எங்க போனேன், சரத்குமார் எங்க போனேன், கார்த்தி எங்க போனீங்க, எல்லா பயவுலையும் ஃபாரின்ல போய் அங்க போய் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு பொண்ணு கூட சுத்திக்கிட்டு ஜாலியா நியூ இயர் புத்தாண்டை கொண்டாடுறதுக்கு அங்க என்னடா உங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். captain இறந்துட்டாரா, நீ உலகத்துல எங்க இருந்தாலும் அடுத்த நாளே கிளம்பி வந்திருக்கன்றா. அதுல விஜய் நாங்க பாராட்டுறோம்டா. எவ்வளவு தூரம் பண்ணாலும் விஜய் எங்க மேல கோவம் இருந்தாலும் நைட்டு ஒரு 10:30க்காவது வந்து எங்களை எட்டி பார்த்துட்டா போனாப்ல. ரஜினியை பாராட்டுறோம்டா நாங்க. அடுத்த நாளே ஷூட்டிங். ரஜினியோட நீங்க பெரிய ஆளா சொல்லுங்க பாப்போம். ரஜினியோட ஃபேன்ஸ்ல நீங்க பெரிய ஆளா, கமலோட பெரிய ஃபேன்ஸ்ல பெரிய ஆளா? அவங்க எப்படி இருந்தாலும் அடுத்த நாள் காலையிலே வந்து எங்களை பார்த்துட்டு போனாங்களே. captain உக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், ஒரு அறிவுங்கிறது உங்களுக்கு கிடையாதா? நடிகர் சங்கத்தை கீழே குப்பையா போனதை தூக்கி நிப்பாட்டின வர்ற captain வந்தாருன்னா சிங்கம் போல எல்லாரும் எந்திரிச்சு நின்று வரவேற்பு கொடுப்பாங்களா? இன்னைக்கு ஒரு தலைவர் விஷாலோ நாசரோ இவங்க எல்லாம் போனா யாராவது மரியாதை கொடுப்பாங்களா சொல்லுங்க பார்ப்போம். அந்த பதவிங்கிற பெயருக்கு வந்து பொருத்தமான captain ஒருவர் தானே. இப்ப இருக்கிறதெல்லாம் சும்மா நீங்க பேருக்கு வந்து நீ தலைவர் நான் செயலாளர் பொருளாளர்னு போயிட்டு இருக்கீங்க. இப்பயும் நான் சொல்றேன், சண்முக பாண்டியன் ரெண்டே ரெண்டு படம் தான் நடிச்சிருக்கான். உள்ள போய் நாளைக்கு நடிகர் சங்க தலைவர்ல சண்முக பாண்டியன் போட்டிட்டா captain உங்கிற ஒரு பேருக்கு நடிகர் சங்க தலைவர் captain தான் பேர் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பேர் வந்து captain தான் இல்லாட்டியும் தன் மகனுக்கு வந்து சொத்தையும் பொருளையும் சேர்த்து வைக்காம பேரு சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு. அந்த அளவுக்கு captain பையன் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த பையனுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து நீங்க வருவீங்கன்னு பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் யாருமே ஒரு ஆதரவு கூட கிடைக்கல. கடைசியில இறந்ததுக்கு அப்புறம் 10 நாளுக்கு அப்புறம் 20 நாளுக்கு அப்புறம் ஊர்ல வந்துகிட்டு எல்லாரும் வந்து சமாதியில வந்துட்டு அழுதுட்டேன், தலைவர் போயிட்டாரு, எனக்கு பெரிய நாள வாய்ப்பு கொடுத்தாரு, அதுல வாய்ப்பு கொடுத்தாருன்னு என்ன பிரயோஜனம்? No use. இந்த இருக்க லண்டன், இந்த இருக்க துபாய், இறங்குனா அடுத்த நாள் வந்துட போறோம். ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணி இன்னொரு நாள் வைங்க, ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணி இன்னொரு நாள் வைங்க. உங்களுக்கு தான் யார் என்ன செய்ய போறாங்க? captain ஓட உங்களுக்கு பெரிய இடமா உங்களுக்கு நியூ இயர் சொல்லுங்க பார்ப்போம்.
யாருமே உண்மையிலே யாருமே நீங்க விசுவாசமா நடிகர் captain கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கடவுளா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப மக்கள் நாங்க எங்க தொண்டர் தான் உங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் விசுவாசமா இருந்திருக்கோம். நீங்க தூக்கி விட்ட டைரக்டரோ நடிகர்களோ எவனுமே கடைசி வரைக்கும் உங்களுக்கு விசுவாசமா இல்ல. ஏதோ ஒரு 10 பேர் 20 பேரு பேருக்கு தலைக்கு வந்து உங்களை பார்த்துட்டு போயிட்டாங்க. மிச்சம் யாருமே விசுவாசம் இல்லாத ஒரு நாய்களா தான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்காங்க. அதனால நடிகர் சங்க உறுப்பினர்களே, இனிமேந்து captain மாதிரி இனிமேந்து யாரையும் அப்படி நடத்தாதீங்க. captain உங்களை நடத்துறாங்க, ஆனா எங்களை captain மாதிரி இனிமேல் யாருக்கும் அந்த மரியாதை இல்லாம கொடுத்துறாங்க. இன்னொரு 10 இன்னொரு 20 நாள் கழிச்சுக்கு அப்புறம் கூட நீங்க காமராஜர் மன்றத்துல அனுசரிச்சு வச்சிருந்தா கூட யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்க அந்த அளவுக்கு ஸ்லோவா பண்ணிட்டு இருக்கீங்க. நடிகர் சங்கத்துல captain உடைய பெயரை வைக்கலாமான்னு பரிசீலனை பண்ணலாம். பரிசீலனைங்க பேச்சே கிடையாது. captain நீங்க பேர் வச்சாலும் சரி, சிலை வச்சாலும் சரி, வைக்கலும் சரி, மக்கள் மனசுல captain வந்துட்டாரு. மக்கள் மனசுல தெய்வமா இருக்காரு, கோயிலா இருக்காரு. நீங்க நடிகர் சங்கத்துல captain பேர் வச்சாலும் சரி வைக்கலாம் சரி, அந்த அளவுக்கு எங்களுக்கு உங்க நடிகர் சங்கமும் தேவையில்ல, உங்க நடிகரும் தேவையில்ல. உங்க நடிச்ச படத்தை இனிமேல் captain ரசிகர் எவனும் இனிமேல் சினிமாவே பார்க்க மாட்டோம். எங்க பையன், எங்க தலைவர் பையன் பெற்றெடுத்த சண்முக பாண்டி, அவங்க பையன் ப்ராப்பர் அவங்க நடிச்ச படத்தை தவிர இன்னும் எந்த பையனும் நடிச்சாலும் பார்க்க மாட்டோம். ஏன் captain இறந்ததுக்கு அப்புறம் தான் விஷாலும் இன்னொருத்தன் வந்து captain பையனுக்கு லாரன்ஸ் இவங்க எல்லாம் வந்து நாங்க captain பையனுக்கு நடிச்சு கொடுக்குறோம் கிழிக்கிறோம்னு வரீங்க. ஏன் captain உயிரோட இருக்கும்போது வந்து சொல்ல வேண்டியதானே? இப்ப மாத்திரம் எதுக்கு வரீங்க? captain உடைய அனுதாபாலம் எல்லாம் விழுகுது, அதை வச்சு நம்ம பெரிய ஆளாக நினைச்சுதானே எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க எவனும் captain பையனுக்கு ஆதரவு கொடுக்கணும்னா எங்க captain கடவுளா இருக்காரு, அவர் கண்டிப்பா எங்க தம்பிகளுக்கு ஆதரவு கொடுப்பாரு, பெரிய வெற்றியை கொடுப்பாரு. எவனுடைய தளபதியும் தயவும் தேவையில்ல, தலை தயவும் தேவையில்ல. இனிமேல் சிங்கிளா எங்க தம்பி களத்துல இறங்குவாங்க. மிகப்பெரிய என்ன சூப்பர் ஸ்டார் பட்டம், இனிமேல் மிகப்பெரிய பட்டங்களை எங்க தம்பி வாங்குவாங்க. மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு சினிமாலே வருவாங்க, அரசியலே வருவாங்க. அதுக்கு எங்க captain உடைய அருளும் ஆசையும் மக்களுடைய அருள் ஆசையும் கண்டிப்பா கிடைக்கும். கடைசியா captain சொன்ன மாதிரிதான் மக்களுடைய கடவுளுடைய தான் கூட்டணின்ற மாதிரி நாங்க இனிமேல் மக்களையும் கடவுள் தான் பார்க்க போறோம். நடிகர் சங்கம் எவனும் எங்க சங்காத்தமே வேணாம். நடிகர் சங்கம் வந்து இதே இது ஒரு பெரிய வேற ஒரு நடிகர் இறந்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு நீங்க விட்டுருப்பீங்களா சொல்லுங்க பார்ப்போம். இதே captain உயிரோட இருந்திருந்தாருன்னா சிவாஜி இறப்பு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு யூடியூப்ல எத்தனை வி, எத்தனை கே, எத்தனை லட்சம், எத்தனை எம்கே வரைக்கும் போயிருக்கு. ஒரு சாதாரண ஒரு பொதுமக்கள் மாதிரி களத்துல இறங்கி துண்டை வச்சு அடிச்சு எல்லாத்தையும் விரட்டி அவ்வளவு கொண்டு போய் சிறப்பா ஊர்வலம் பண்ணி பிரபு வந்து இப்போ வரைக்கும் பேட்டி கொடுக்குறாரு. captain vijayakanth மாத்திரம் இல்ல அப்படின்னா எங்க அப்பாவுடைய ஊர்வலம் எப்படி நடந்திருக்குமே எங்களுக்கே தெரியாது. நாங்க பண்ண வேண்டிய காரியத்துல ஒரு நடிகர் சங்க தலைவரா இருந்து மிகப்பெரிய சிறப்பா சிவாஜிக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு சிறப்பு இந்த சினிமா துறையில இருந்து பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு மிக பெருமையா பிரபு பேசிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நீங்க பண்ணிருக்கணும். இதே உங்க நடிகருக்கு வேற யாருக்கா இருந்தா இந்த மாதிரி விட்டுருப்பீங்களா? கொஞ்சமாவது உங்களுக்கு அந்த இது இல்லையா? ஒரு 15 வருஷம் 15 நாள் 20 நாள் கழிச்சு நீங்க காமராஜர் மன்றத்துல போய் இரங்கல் தெரிய வச்சு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்ப்போம். இந்த அளவுக்கு நீங்க captain ஆ விட்டது மிகப்பெரிய மன வருத்தம். நாங்க மாத்திரம் இல்ல, பொதுமக்களாகி எல்லாருமே. அதனாலதான் இப்போதைக்கு எவன் படமும் ஓட மாட்டேங்குது. எவனா படம் ரிலீஸ் பண்ணி ஓடுறீங்களா? இப்ப கலைஞர் நூற்றாண்டு விழான்னு மக்கள் புறக்கணிச்சாங்களா? இப்ப வர படம் என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்கு? இந்த தனுஷ்னு ஒருத்தர் இருக்கேன், அவன் என்னைக்கு வந்து பார்த்தான்? அவன் படம் ரிலீஸுக்கு வந்து captain மில்லர் பாட்டு ரிலீஸுக்கு படம் ப்ரொமோஷனுக்கு மாத்திரம் captain பாட்டை மாத்திரம் போட்டு உட்காந்துட்டான். ஏன்டா லூசு பயிர, அங்க பாட்டை போடுறவன் அன்னைக்கு வந்து கோயம்பேடுல உட்காந்து captain ஐ பார்த்துட்டு ஒரு ஒரு மரியாதை செலுத்தி போறதுக்கெல்லாம் நீங்களாம் எங்கடா போனீங்க? அதுக்கு தானே உங்க படம் எல்லாம் இப்படி இருக்கு. சும்மா ரெண்டு படம் பண்ணிட்டு நீங்க எல்லாம் பெரிய ஆள் மாதிரி பல கோடி வாங்கிட்டே செஞ்ச captain எத்தனை படம் நடிச்சிருக்காரு, எத்தனை வெளியில கண்டிருக்காருன்னு தெரியுமா? இந்த captain உக்கு வளர்ச்சிக்கு அவர் தான் காரணம், captain வீழ்ச்சிக்கு அவர் தான்டா காரணம். captain மாத்திரம் ரஜினி கமலஹாசன் மாதிரி தெளிவா இருந்திருந்தாருன்னா இளையராஜா தேவா வச்சு எல்லா பாட்டும் மியூசிக் பண்ணியிருந்தாருன்னா பெரிய ஆள் ஆயிருப்பாரு. ஆனா அவர் கடைசி வரைக்கும் அப்படி நினைக்கல. தன்னுடைய நண்பர்களுக்காக எத்தனையோ முகம் தெரியாத மியூசிக் டைரக்டர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து, முகம் தெரியாத டைரக்டர் கொடுத்து எத்தனை படம் தோல்வியாயிருக்கு தெரியுமா? அவருக்கு தெரியும், தோல்வியாகும் தெரியும். இருந்தாலும் தன்னுடைய நம்பி இருக்காங்க, தன்னுடைய நண்பர்கள் தன்னை நம்பி வந்திருக்காங்கிறக்காக அவர்களோட வெற்றிக்காக தன்னுடைய தோல்வியை ஏத்துக்கிட்டாரு. அதான் captain. இதே ரஜினிகாந்த் கமலஹாசன் இருந்தாங்கன்னா படத்துக்கு எஸ்பி முத்துராமனை போடுங்க, இளையராஜாக்கு மியூசிக் போடுங்க, ஏ ரஹ்மான மியூசிக் போடுங்கன்னு சொல்லி அப்படி தெளிவா வந்திருப்பாங்க. captain இப்படி அப்படி யாரையும் இது வரைக்கும் கம்பல் பண்ணாம எத்தனையோ படம் தோல்விக்கு காரணம் ஒரு சில டைரக்டர், சில மியூசிக் டைரக்டர் போட்டு அப்படியெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்களா? அப்படிப்பட்ட ஒரு captain. ஆனா அவங்களுக்கு இந்த நடிகர் சங்கத்துல இருந்து யாருக்கு என்ன மரியாதை பண்ணியிருக்கீங்க? எத்தனை துணை நடிகர்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு, எத்தனை நடிகரை காப்பாத்திருக்காங்க? எல்லாம் வெளியே தெரிஞ்சு இவ்வளவு பேர் சொல்றீங்க. வெளியே தெரியாம எத்தனையோ பேர் எத்தனை பஞ்சாயத்துல மாட்டிருக்காங்க, எத்தனை படத்தை வெளியே கொண்டு வந்திருக்காரு. அதுக்கெல்லாம் உயர்ந்த யாரா captain ஒரு தான். அந்த captain ஐ வந்து இன்னைக்கு நடிகர் சங்கம் என்ன மரியாதை கொடுத்திருக்கீங்க? எந்த நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் முதல்ல வந்து நீங்க தானே நடத்தி கொடுத்திருக்கணும், ரெண்டாவது தானே அவர் கட்சி. அப்பயுமே அவர் என்ன சொல்றாரு, போண்டாமணி ஒரு interviewல கொடுக்குறான், எல்லாருமே captain உக்கு பிறந்த நாள் அன்னைக்கு நான் captain ஐ பார்க்க போயிருந்தேன், ஆனா நான் வெளியே நின்றுட்டு இருக்கேன், எல்லா கட்சி ரசிகர் எம்எல்ஏ எல்லாம் உள்ள இருந்தாங்க, நான் வெளியே நிக்கிறேன், பார்த்துட்டு என்னை போண்டாமணி வெளியே நிக்கிறான், உள்ள வர சொல்லுன்னு கூப்பிட்டுட்டு என்னைய கூப்பிட்டு உட்கார வச்சு என்னை போட்டோ எடுத்து கையில 10,000 ரூபாய் கொடுத்து என்னை ஆசீர்வாதம் பண்றாரு. அப்ப நான் captain கேக்குறேன், என்ன captain இவ்வளவு பெரிய எம்எல்ஏ உங்க கட்சிக்காரங்களா இருக்காங்க, நீங்க அவங்கள விட்டுட்டு முதல்ல என்னைய உள்ள கூப்பிட்டுக்கிறேன்னா அவங்களாம் எனக்கு இப்போ வந்தவங்க தான்டா, எனக்கு எப்பயுமே நீங்க தான்டா எனக்கு முக்கியம், எனக்கு சினிமா தான்டா முக்கியம், சினிமாக்காரங்க தானே முக்கியம்னு சொன்ன ஒரே உத்தமர் captain ஒருவர் தான்டா. ஆனா அந்த சினிமா இன்னைக்கு captain உக்கு என்ன மரியாதை பண்ணீங்க? ஒரு மரியாதை பண்ணல. நீங்க எல்லாம் என்ன பண்ணி நீங்க என்ன பண்ணி கிழிக்க போறீங்க சொல்லுங்க பாப்போம். இல்ல தென்னிந்திய நடிகர் சங்கம், அந்த நடிகர் சங்கம், கார்கில்ல போருக்கு, கார்கிலுக்கு போருக்கு ரூபா இல்ல பணம் வேணுங்கிறக்காக ஒவ்வொரு நடிகர்களையும் கூட்டு போய் மதுரையில வச்சு கலை நிகழ்ச்சி நடத்துறாரு captain. எல்லாத்துக்கும் சாப்பாடு அந்நேரம் ஃபங்க்ஷன் முடிச்சு எல்லாம் ட்ரெயின்ல வந்துட்டு இருக்காங்க, சாப்பாடு மறந்துட்டாங்க, சாப்பாடு எடுக்க ஒண்ணுமே இல்லாம அதே நேரம் வண்டியை கொண்டு போய் ட்ரெயின் போயிட்டு இருக்க ட்ரெயினை நிப்பாட்டி கொடைக்கானல் ரோட்ல நிப்பாட்டி ரசிகர் மன்றத்துல உள்ள கடைகள் எல்லாத்தையும் வர சொல்லி, ரசிகர்கள் வர சொல்லி, ரோட்ல பிளாட்பாரத்துல உள்ள டீ கடை, இட்லி, வடை, தோசை, புரோட்டா, பொங்கல் எல்லாத்தையும் அள்ளி போட்டு ட்ரெயின்ல கொண்டு போய் யாரும் பசியோட போக கூடாதுன்னு அந்த நடிகர்களுக்கு வந்து அவ்வளவு உதவி பண்ணி அவரை கஷ்டப்பட்டு உங்களை ஒரு வழி நடத்தி உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வச்சு துணை நடிகர்களுக்கு வந்து பென்ஷன் திட்டத்தை உருவாக்கி வச்சு நடிகர் சங்கத்தை அடைச்சு வச்ச மிகப்பெரிய புண்ணியம் வேண்டா கலைய captain. ஆனா அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ஒன்னும் பண்ணல. கடைசி வரைக்கும் உங்களை நம்பினதுக்கு captain உக்கு கோவிந்தா கோவிந்தா தான். நாங்க நீங்க மறந்துட்டீங்களோ இல்லையோ, பொதுமக்கள் இனிமேல் யாரும் captain ஐ மறக்க போறது கிடையாது. நாங்க ரசிகரை என்னைக்கு மறக்க மாட்டோம். உங்க படத்தை நிமிந்து நடிகர் சங்க தலைவரா சரி சரி எந்த பயவுடைய படத்தையும் நாங்க பார்க்க மாட்டோம். captain படத்தை மாத்திரம் தான் நிமிந்து நாங்க captain ரசிகர்கள் பார்ப்போம். இது நாங்க எடுத்த முடிவு. ரொம்ப நன்றி.